பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு கூட நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இந்த CHRIST TV தொடங்கி 4 ஆண்டுகள் முடிந்து 5ஆம் ஆண்டிலே பிரவேசிக்க நீர் கொடுத்திருக்கிற நல்ல ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் சுவாமி. இந்த 4 ஆண்டுகளிலே உம்முடைய வசனங்களையும் உம்முடைய வார்த்தைகளையும் இந்த CHRIST TV மூலமாய் அநேக மக்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஏசப்பா, 5ஆம் ஆண்டிலும் முதல் நாளிலும் கூட ஏசப்பா, உம்முடைய 4 ஆண்டுகள் எப்படி கடக்க செய்தீரோ அதைவிட அதிகமாக ஆண்டவரே, இதோ இந்த 5வது ஆண்டிலும் கூட உம்முடைய பிரசன்னம் காணப்படட்டும், உம்முடைய அளவில்லாத ஆசீர்வாதங்கள் இருக்கட்டும் ஆண்டவரே. தேவைகளை சந்திக்க முடியாத கூட உம்முடைய வல்ல கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஏசப்பா. இதோ இந்த கிரைஸ்ட் டிவியிலே பணி செய்து கொண்டிருக்கிற ஊழியர்களுக்காக கூட நாங்கள் வருகிறோம். அவர்கள் தேவைகளை சந்திக்க முடியாத கூட நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. இன்னும் அநேக இடங்களிலும் கூட ஏசப்பா உம்முடைய பிரசன்னத்தை அவர்கள் உணர்ந்து அதிகமான ஊழியத்தை பாரத்தை அவர்களுக்கு கொடுக்கும்படியாய் கூட இந்த வேளையில் உம்முடைய வல்ல கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. இறை மகன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். இந்த நாளிலும் கூட 4 ஆண்டுகள் CHRIST TV தொடங்கி முடிந்து அதன் பிறகு 5ஆம் ஆண்டிலே துவக்க நாளிலும் கூட ஒரு சிறிய பாடலை பாடிய பின்பு அதன் பிறகு செய்திக்குள்ளே கடந்து செல்லலாம். இந்த 4 ஆண்டுகள் கடக்க செய்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியா, நன்றி நிறைந்த இதயத்தோடு நாதனேசுவை பாடிடுவே. நன்றி நிறைந்த இதயத்தோடு நாதனேசுவை பாடிடுவேன். நன்றி பலிகள் செலுத்திய நான் வாழ்நாளெல்லாம் உம்மை ஆராதிப்பேன். நன்றி பலிகள் செலுத்திய நான் வாழ்நாளெல்லாம் உம்மை ஆராதிப்பேன். என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர், என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். நான் நடந்து வந்த பாதைகள் கரடு முரடானவை, நான் நடந்து வந்த பாதைகள் கரடு முரடானவை, என்னை தோளில் தூக்கி சுமந்த அவர் அன்பை மறப்பேனோ, என்னை தோளில் தூக்கி சுமந்த அவர் அன்பை மறப்பேனோ. என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர், என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். என் போக்கிலும் எந்தன் வரத்திலும் என் இயேசுவே பாதுகாப்பு, என் போக்கிலும் எந்தன் வரத்திலும் என் இயேசுவே பாதுகாப்பு. என் கால்கள் சறுக்கின நேரம் அவர் கிருபை தாங்கினதே, என் கால்கள் சறுக்கின நேரம் அவர் கிருபை தாங்கினதே. என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட 5ஆம் வருடத்திலே துவக்க நாளிலே ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தைகளை பேசும்படியாய் அழைத்த இந்த CHRIST TV சகோதரருக்காய் மீண்டுமாய் நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நாளிலே நம்ம சங்கீதம் 33 வசனங்கள் 18, 19. சங்கீதம் 33 வசனங்கள் 18, 19. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருப்பவர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் அவருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நேரத்தில் நமக்கு ஒரு வார்த்தையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்காக காத்திருந்த எலியா அவர் பஞ்சத்தில் இருக்கின்ற பொழுது முதலாவது என்ன நடந்தது என்று நம்ம சற்று சிந்தித்து பார்க்கின்ற வேளையில காகங்கள் வந்து எலியாவை போஷித்ததை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக சாரிபாத் விதவையின் மூலமாக அற்புதமாய் போஷிக்கப்பட்டார் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, மூன்றாவதாக தேவதூதன் வந்து உணவளித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கின்ற பொழுது எவ்வளவு பெரிய கிருபை, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பிரியமானவர்களே. ஆண்டவருடைய சமூகத்திலே காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் அந்த நேரத்திலே நாம் ஆண்டவரோடு கூட பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஆண்டவர் ஆம் என்றும் ஆமென் என்றும் பதில் கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார். நாம் சமூகத்திலே அவருடைய சமூகத்திலே காத்திருக்க நாம நேரத்தை செலவிடுகிறோமா என்று இந்த நேரத்திலே சற்று சிந்திக்க பார்க்க கடமைப்பட்டவர்களாக கூட காணப்படுகிறோம். இந்த தூய அகஸ்டின் என்ற ஒரு துறவியை குறித்து நாம கேள்விப்பட்டிருப்போம், ஒரு சிலர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. இந்த தூய அகஸ்டின் என்ற அந்த துறவியை பற்றி நாம சற்று பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அவர் ரட்சிக்கப்பட்ட பொழுது மகா பரிசுத்தமுள்ள கிறிஸ்துவராக தன்னுடைய துறவியாக அவர் என்ன பண்றாரு, வல்லமையோடு கூட அவர் மாற்றப்படுகிறார். அந்த வல்லமையை பெற்று கொண்டிருந்த அந்த அகஸ்டின் என்ன செய்தார் அப்படின்னா, அதிகாலையிலே எழுந்து கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து, ஆண்டவரே எனக்கு கிருபையை தாரும், ஞானத்தை தாரும், இந்த ஒரு நாள் முழுவதும் நீர் என்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும், ஊழியத்தின் பாதையிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி அவர் அனுதினமும் என்ன செய்வாராம், அதிகாலையில் எழுந்து ஆண்டவரோடு கூட ஜெபத்தின் மூலமாய் பேசிக் கொண்டிருப்பாராம். நீண்ட நேரம் அவருடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அதன் பிறகு ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரு ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு பார்ப்போம் என்று சொன்னால், ஜெபத்தை முடித்து விட்டு அவர் என்ன செய்வாராம், சாலை ஓரங்களிலே நடந்து சென்றுகின்ற பொழுது அநேக மக்கள் என்ன செய்வார்களாம், அவர்களிடத்துல வந்து தன்னுடைய குறைகள் எல்லாவற்றையும் அந்த மனிதனிடத்திலே சொல்லுவார்களாம். அப்படி சொல்லுகின்ற பொழுது அவர் ஆண்டவரோடு கூட இடைப்படுகின்ற அந்த ஜெபத்தின் மூலமாய் அந்த மக்களுக்கு ஒரு பெருத்தமான ஒரு ஆசீர்வாதத்தை ஜெபத்தின் மூலமாய் அவர் அநேக மக்களை ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்த அந்த நாட்களிலும் வேதம் சொல்லுகிறது, தேவனே உன்னுடைய கிருபை எவ்வளவு அருமையானது என்று சொல்லி, அதனால் மணிபுத்திரர் உமது சேட்டைகள் நிழலிலே வந்தடைகிறார்கள் என்று சொல்லி சங்கீதம் 36:7 வசனத்தில் பார்க்கின்ற பொழுது, கர்த்தருக்குள் காத்திருந்து பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதம் எவ்வளவு பெரிதானது என்று சற்று சிந்தித்து பார்க்கின்ற வேளையில தான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம தகுதியானவர்களா? இந்த தகுதியானவர்கள் என்று சொன்னால் நாம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்பொழுதுதான் அந்த வீணான நேரங்களை மற்ற காரியங்களுக்காக செலவிடுகின்ற பொழுது அதை எல்லாவற்றையும் தவிர்த்து ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் அமர்ந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் ஆண்டவர் அருமையாக பதில் கொடுப்பார் என்று சொல்லிட்டு நாம் சிந்தித்து பார்க்கின்ற வேளையில், கர்த்தர் நமது திருமுகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாய் இருக்க கடவர். வேதத்தில் பார்க்கிறோம், நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்று சொல்லி, நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களிலே கிடைத்தது என்பதை பார்க்கின்ற பொழுது லோத்துவுக்கும் கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. அது மாத்திரமல்ல, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு தேவனுடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, காரணம் என்ன? அவர்களுக்கு மாத்திரம் ஆண்டவருடைய கிருபை கிடைத்தது என்று சொன்னால், அவர்கள் அனைவரும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி பார்க்கின்ற வேளையில வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 103:11 வசனம், பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது என்று சொல்லி, காலையிலே கர்த்தருடைய பாதத்திலே காத்திருந்து அந்த காத்திருக்கின்ற பொழுது அவருடைய மன்னாவை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது தேவனுடைய கிருபை அளவில்லாமல் நமக்கு கிடைக்கிறதை நம்ம பார்க்கின்ற பொழுதுதான் நாம் அநேக காரியங்களிலிருந்து விடுதலையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். கர்த்தருடைய கிருபையை அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சற்று நம்ம பார்க்கின்ற பொழுதுதான் காலைதோறும் புதியவைகள் உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது என்று சொல்லி புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களில் நம்ம பார்க்கிறோம். காலையிலே காத்திருந்து மன்னாவை சேகரிக்க வேண்டும், ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த காலையிலே கிடைக்கின்ற அந்த ஆசீர்வாதத்தை மன்னாவை பெற்றுக்கொள்கின்ற பொழுது நாம் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். அந்த நாட்களிலே நம்ம சற்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய வீட்டில் இருக்கிற மூப்பர்கள் என்ன செய்வாங்க? காலையில் எழுந்தோடனே பைபிளை படிக்கணும், பைபிள் படித்து முடிச்சிட்டோடனே நம்ம கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணணும். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு பாடம். இந்த காலத்தில் யார் அப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். காலையில் எழுந்த உடனே படிக்கிறீங்களா? ஸ்கூல் போனோம், டைம் ஆயிடுச்சு, இதை தான் நம்ம பிள்ளைக்கு நம்ம சொல்லி கொடுத்துருக்குறோம். அதிகாலையில் எழுந்து தேவனோடு கூட ஒரு சில நேரங்களில் உறவாடுகின்ற அந்த நேரத்தை ஆண்டவர் நமக்கு அந்த நாளிலே நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு வேளையிலும் ஒவ்வொரு காரியங்களிலும் ஆண்டவர் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்? தேவனுடைய பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தருடைய பாதத்திலே நாம் அமர்ந்து ஜெபிப்பதை ஆண்டவர் கேட்கின்ற பொழுதுதான் அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் எப்படி இருக்கும்? வானத்து பல கனிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் நம்முடைய அளவில்லாத ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருப்பார். அதை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அருமையான சகோதரர், இந்த CHRIST TV ஆரம்பிச்சுட்டு 4 ஆண்டுகள் முடிந்து அதன் பிறகு 5ஆம் ஆண்டிலே துவக்க நாளிலே இந்த இப்படிப்பட்டதான சூழ்நிலையிலும் கூட ஆண்டவர் இன்னும் பெரிதான ஒரு ஊழியத்தை கனத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பினை நாங்கள் அதை பெற்றுக்கொண்டு மீண்டுமாய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் தாமே பேசின வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு கூட நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த நாளிலும் கூட மீண்டுமாய் உம்மை நோக்கி பார்க்க முடியாத ஸ்லாக்கியத்தை நீர் கொடுத்திருக்கிறீர். கடந்த வருஷத்திலே, கடந்த மாதத்திலே, கடந்த நொடி பொழுதிலே ஆண்டவர் எங்களோடு கூட அநேக காரியங்களிலே பயணம் செய்திருக்கிறீர். வருஷத்தை தொடங்கி 11வது மாதத்தை காண செய்திருக்கிற அதிசயங்களை பெற்றுக்கொண்டிருக்கிற அநேக ஆத்துமாக்களுக்காய் கூட நாங்கள் வருகிறோம் சுவாமி. கர்த்தருடைய பெரிதான கிருபையும் உடைய அளவில்லாத ஆசீர்வாதமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் இருந்து எங்களை நீர் ஆண்டவரை ஆசீர்வதிக்கும்படியாய் மீண்டுமாய் இந்த CHRIST TV 5ஆம் ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்ற பொழுது அநேக ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொண்டு உமக்கென்று உத்தமமாய் ஊழியத்தை செய்து இந்த கிரைஸ்ட் டிவியிலே பணிபுரிகின்ற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக நாங்கள் வருகிறோம். கர்த்தருடைய சமூகத்தில் முற்றிலுமாய் தாழ்த்தீரன் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழிநடத்துங்க. இறைமகன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.